அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, மனநிலையை எப்படி சீரமைத்து வைத்துக் கொள்வது, சீரமைப்பதுன்னா எப்படி நம்ம மனசை நிலைப்படுத்தி வைத்துக்கொள்வது. அப்போ நிலைப்படுத்தினா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைங்கிற நிலையை பெற முடியும். நம்பிக்கை ஒன்று வைத்தாதான் நம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ நம்பிக்கை நாம் எப்படி வைப்பது, நம்பிக்கையால் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு பொருள் அடையணும்னா அந்த பொருள் அடைஞ்ச மாதிரி நாம் மனதை உருவாக்க வேண்டும். எது எண்ணமோ எண்ணம் பலிதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் தரும், நம்மளுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஏற்றுக்கொள்வது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அதை பூரணமாக செய்ய முடியும். அப்போ மனசை ஏற்றுக்கொண்டாதான் அந்த நிலையில் நாம் பயணம் செய்ய முடியும். நம்மளுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அங்கது இத்தனை மனித பிறப்பும் இயக்கமும் இதில் தான் இயங்கிக் கொண்டிருக்குது. அப்போ நாம் எப்படி நம்ம இயங்கணும்? அங்கே அடிப்படையை மனதை சீரமைத்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போ மனதை சீரமைத்து வைத்து கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இறைநிலையை ஆட்கொள்ள வேண்டும். அப்போ இறைநிலையை உட்கொள்ள வேண்டும். அப்போ மனதில் ஒரு ஒரு தெய்வத்தை, இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ ஏதோ ஒரு தெய்வத்தை மனதில் நிலைப்படுத்த வேண்டும். அப்போ நிலைப்படுத்தணும்னா மந்திரம் சொல்லி நிலைப்படுத்துவது ஒன்று, அதை மனதில் எண்ணமாக நிலைப்படுத்துவது ஒன்று. அதை விட என்ன சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தை தண்ணீரில் ஆவாகனம் செய்து, அப்போ நாம் குளித்து முடித்து விட்டு ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து அதில் இறைவன் நாமத்தையோ இறைவனையும் நினைத்து நாம் அந்த தண்ணியை உட்கொள்ளும் பொழுது, மனதால் அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது அந்த இறைவன் அருளானது மனதில் நிலை பெறுகிறது. இதை நாம் மனதளவில் உடல் அளவிலும் நாம் தெரிந்த விஷயமாக ஒன்று இன்று செயலாகி கொண்டிருக்கின்றன. நிறைய பேர் பயன் அடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த பயனிலிருந்து நாம் இதை நாம் அடைய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனசில் அந்த தண்ணீர் குடிக்கும் பொழுது உங்களுக்கு எந்த தெய்வம் மனதில் நிற்க வேண்டுமோ, திருச்செந்தூர் முருகனோ இல்லை பழனி முருகனோ இல்லை அண்ணாமலையாரோ இல்லை திருப்பதி வெங்கடேஸ்வரனோ ஐயப்ப சுவாமியோ சிரடி பாபாவோ எந்த தெய்வமாக இருந்தாலும் தண்ணீரில் ஆவாகனம் செய்ய வேண்டும். அப்போ தண்ணீரில் நினைத்து, ஆவாகனம் என்றால் நினைக்க வேண்டும். நாம் மனதில் நினைப்பதை வெளிப்புறமாக நினைத்து தண்ணீரில் நினைத்து தண்ணீரை உட்கொள்ளும் பொழுது நம் எண்ணமானது அந்த தண்ணீரில் ஆவாகனமாகி அந்த தண்ணீரால் மனதில் அந்த தெய்வத்தை நிலை பெற செய்கின்றன. அந்த தெய்வம் நிலை பெறும் பொழுது நம் எண்ணமானது தெய்வத்தின் உட்பட்டு இயங்கும் பொழுது நாம் என்ன வேணுமோ அந்த எண்ணத்தை தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டேன் என்கிற நம்பிக்கை வைக்கிறோம். அப்போ மனதிடமே மனதை ஒப்படைக்கும் நிலையை பெறுகிறோம். அப்போ மனதிடமே மனதை ஒப்படைக்கும் பொழுது நம் எண்ணமானது எதை நினைத்தோமோ அதை முழுமையாக இயல்பான நிலையில் நடத்தி கொடுக்கும் ஆற்றலை பெறுகின்றன. அந்த ஆற்றல் நம்மளுக்கு வந்துட்டுச்சுன்னா நாம் எதை அடையணும்னு நினச்சோமோ அதை உண்மையாக அடைகிறோம். அப்போ இறைநிலையானது இப்படிதான் ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இயங்கிக் கொண்டு வருகின்றன. அப்போ எண்ணத்தை வலுவாக வைக்க உதவுவது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தெய்வ நிலையிலிருந்து உட்கொண்டு நாம் மனதை செயல்பட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நாம் நினைத்தால் மட்டும் அடைய முடியுமானா இந்த மாதிரி காரணத்தால் அடைய முடியும் அன் ஒரு வழியை அமைத்து கொடுக்கும் பொழுது அந்த காரணத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எளிதில் தெய்வத்தை மனதில் நிலை பெற செய்ய வேண்டும் அங்கிற நிலை உண்டாகும். அதே போல் நம் மனம் வந்து எதை நினைத்தோமோ அதை அடையக்கூடிய நிலையும் இதில் கிடைக்கும். நாம் பேரானந்தம் பெருநிலை அடைய முடியும். நாம் நினைத்ததெல்லாம் அடைய முடியும் அங்கிற நிலையோடு நீங்கள் பக்கத்தில் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து கொடுக்குற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல பலன்கள் அடைய முடியும். மற்றவங்க ஷேர் பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் அடைய முடியுங்கிறதோடு நீங்கள் இந்த மாதிரி தண்ணீரில் தெய்வத்தை ஆட்கொண்டு அந்த மனதோடு நாம் உள்ளே குளித்து நம் மனதை நிலை பெற செய்து அந்த தெய்வத்தோடு தெய்வம் மனதோடு மனதம் பேசும் பொழுது நம் எண்ணம் செயல்படும் அங்கிற உறுதியோடு உங்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பித்து ஓம் ஏகதந்தா வித்மகி வக்ரதுண்டா திமகி தன்னோ தந்தை பிரச்சோதயாத் ஸ்ரீ மகா கணபதை நமோ நமக. அனைவரும் நல்ல பயனடைய வேண்டும் என்று நிலையோடு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறோம்.